அன்னாசி பழம் பார்ப்பதற்கு கரடு முரடான பூ போல இருந்தாலும் உள்ளே பலாப்பழச் சுளையைப் போல இனிப்பாகவும் சற்று புளிப்பு சுவை கொண்டும் கோடைக்கால பழங்களில் ஒன்றாகும். இதில் எழுபத்தைந்து சதவீதம் நீர்ச்சத்தும் மீதம் சர்க்கரை, vitamin A, vitamin C, potassium, நார்ச்சத்து, புரோமிலைன் என்ற சக்தி வாய்ந்த வேதிப்பொருட்கள் அதிக அளவில் காணப்படுகிறது. பொதுவாக பழங்கள் நமக்கு பல ஆரோக்கியமான நன்மைகளை வழங்குவதால் சமச்சீரான டயட்டில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றன. ஆண்டு முழுவதும் கிடைக்கும் மலிவான மற்றும் சத்தான பழங்கள் உள்ளூர் மார்க்கெட்டில் ஏராளமாக இருக்கின்றன. அந்த வகையில் அன்னாசி பழமும் ஒன்று. இந்த அன்னாசி பழத்தை சாப்பிடுவதனால நம்ம உடலில் ஏற்படும் ஆரோக்கிய நன்மைகளை பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அன்னாசி பழங்களில் விட்டமின் சி நிரம்பியுள்ளது. இது நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் சரும ஆரோக்கியத்தை சிறப்பாக வைக்க உதவுகிறது. அன்னாசியிலுள்ள புரோமிலைன் போன்ற நொதிகள் செரிமானத்துக்கு உதவுகின்றன மற்றும் அழற்சியை குறைக்க உதவுகிறது. ஏனென்றால் அன்னாசியிலுள்ள புரோமைலைன் அழற்சி எதிர்ப்பு, அதாவது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகளை கொண்டுள்ளது. அன்னாசி பழத்தில் நிறைந்திருக்கும் பீட்டா கரோட்டின் மற்றும் விட்டமின் சி கண் பார்வையை ஆரோக்கியமாக வைக்க உதவுகிறது. அன்னாசி பழங்களில் மாங்கனீஸ் நிறைந்து காணப்படுகிறது. இது எலும்புகள் ஆரோக்கியமாக இருக்கவும் எலும்பு சார்ந்த குறைபாடுகளை சரி செய்யவும் உதவுகிறது. தோராயமாக நூற்றி அறுபத்தி ஐந்து கிராம் சிங்கிள் கப் அன்னாசி பழத்தில் பரிந்துரைக்கப்பட்ட தினசரி மதிப்பில் எழுப எழுபத்தி ஆறு சதவீதம் மாங்கனீஸ் உள்ளது. அன்னாசி பழங்களில் கொழுப்பு மற்றும் கொலஸ்ட்ரால் குறைவாக இருக்கிறது. எனவே இந்த பழங்கள் நம்முடைய இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகின்றன. இந்த பழங்கள் காணப்படும் அதிக நார்ச்சத்து, பொட்டாசியம் மற்றும் விட்டமின் சி உள்ளிட்டவையும் கூட இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். இந்த சத்துக்கள் இதயம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட முக்கிய காரணமாக இருக்கும் கொலஸ்ட்ரால் லெவல் மற்றும் இரத்த அழுத்தத்தை பராமரிக்க உதவுகிறது. அன்னாசி பழங்களில் நீர்ச்சத்து அதிகம் இருப்பதால் நம்முடைய உடலை ஹைட்ரேட்டாக வைத்திருக்க உதவுகிறது. அன்னாசி பழங்களில் கலோரிகள் குறைவாகவும் நார்ச்சத்துக்கள் அதிகமாகவும் இருக்கிறது. எனவே இந்த பழம் தங்களது எடையை கட்டுப்படுத்த நினைப்போருக்கு ஒரு நல்ல தேர்வாக அமைகிறது. உங்கள் பசியை கட்டுப்படுத்த அதிகப்படியான உணவுகள் எடுத்துக்கொள்வதை தவிர்க்கவும் உதவுகிறது. அன்னாசி பழங்களில் அதிக அளவு விட்டமின் சி, சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் அதிக அளவு நார்ச்சத்து இருப்பதால் கேன்சரை உண்டாக்கும் ஃப்ரீ ரேடிக்கலின் உற்பத்தியை தடுக்க இது உதவுகிறது. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க.